திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இவர் சின்ன வயசுலேயே சமணத்தில் போய் சேர்ந்துட்டார். அதுக்கப்புறம் அக்கா திலகவதியார் இவரை இறைவன் மூலம் வரவழைச்சி தீராத வயிற்று வலி கொடுத்து வர வச்சு, அதுக்கப்புறம் அந்த அம்மா திருநீர் பூசி இறைவனாண்ட போய் பாடுன்னு பாடி இறைவனே இவருக்கு திருநாவுக்கரசர்னு பட்டம் கொடுத்தாரு. இவர் நிறைய முறை சிவபெருமான்கிட்ட நான் சமணத்தில் இருந்ததால் அவங்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்டதுனால எனக்கு ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்க, எனக்கு சூளம் பொறிங்க, நந்தி பொறிங்க, உங்களுடைய திருவடியை எனக்கு சூட்டுங்க அப்படின்னு எல்லாம் வாங்கியிருக்கார். எல்லாம் வாங்கியும் அவருடைய மனம் அடங்கலை பாருங்க. ஒரு முறை ஞான சம்பந்தரும் இவரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க. ஏன்னா அவர் வந்து குழந்த, இவர் வந்து வயசானவர். இவர் ஒரு 80-82 வயசு போல் இருக்கிறவர். 54 வயசில் சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் 34 வருஷமாக இங்கே சைவத்திலே சிவபெருமானுக்கு தொண்டு செய்தவர். இந்த வயசான காலத்தில் இருந்தும் இவர் ஒரு 12 வயசு குழந்தை. அப்போ இவங்க ரெண்டு பேரும் போய் ஒவ்வொரு கோயில் தலமாக போய் பாடிக்கின்னு வரும்போது அப்போ வந்து சொல்லுவார், இந்த ஊரில் திருமறைக்காடுன்ற ஒரு ஊருக்கு போவாங்க. அந்த ஊரில் கோயிலே திறக்காமல் பூட்டி கிடக்குதான், நம்ம ரெண்டு பேரும் போய் சேவிச்சா என்ன அப்படின்னுட்டு குழந்த ஞானசம்பந்தர் சொல்லுவார்.
ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியே ஆகட்டும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசரும் ரெண்டு பேரும் அந்த தலத்துக்கு போவாங்க. அப்போ ஊர் ஜனமெல்லாம் ஒன்று கூடிடும். இத்தனை காலம் மூடி கிடக்கிற கோயில் இப்போ திறக்க போதாமே, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறக்கவே முடியாத கோயில் திறக்குதாமேன்னுட்டு ஓடுறாங்க எல்லாரும். ஓடி போய் பார்க்க போனால் அப்போ ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடி கோயில் கதவை திறப்பாங்க. அப்போ திருநாவுக்கரசர் 11 பதிகம் பாடுவார். கடைசி பாடலுக்கு தான் திறப்பாங்க, சிவபெருமான் திறப்பார். அன்னைக்கு தான் பூஜை பண்ணி விளக்கேற்றின மாதிரி அப்படி இருக்குமா.
அது மாதிரி பூ மாலை பூ அலங்காரம்லாம்
அதை சேவிச்சு முடிச்சுட்டு பூ அலங்காரம்லாம் பண்ண மாதிரி அருமையான காட்சியை கண்டுட்டு இப்போ கதவை மூடுறதுக்கு நான் பாடுறேன் அப்படின்ட்டு ஞானசம்பந்தர் பாடுவார்.
அப்படியே இருக்கு.
ஞானசம்பந்தர் ஒரே பாட்டு பாடின உடனே கதவு மூடிக்கும். அப்போ அவருக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளேயே மனசில் ஒரு கவலை வந்துடும்.
மனசு உள்ளுக்குள்ளேயே இருக்கு. பொறுத்து
இவர் எவ்வளோ ஒரு இறைவன்கிட்ட பற்றுதலாக இருக்கார் பத்தியா, நமக்கு அந்த இது இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்துவார். என்னங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லைப்பா நீ ஒரு பாட்டு பாடின உடனே கதவு மூடிக்கிச்சு, நான் 11 பதிகம் பாடினேன் அதுக்கப்புறம் தானப்பா திறந்தது அப்படின்னோடனே அப்போ சொல்லுவார், நான் பாடினது ஒரு பாட்டே போகிறோன்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாரு, நீங்கள் பாட பாட அவர் சலிக்காமல் கேட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னுட்டு.
ரசித்து
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அனுபவங்களை கொட்டி குவிச்சு பிரம்மச்சாரியமாக வாழ்ந்து கொடுத்துருக்கார். அவர் சமணத்தில் இருந்தாலும் சிவபெருமானை மறக்கலை. ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி தான் தவறி அந்த முறை போயிடுறாங்க, வர முடியாமல் இறைவனை தான் மனசுக்குள்ளே தியானிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு உதாரணம் சாக்கிய நாயனார். சாக்கிய நாயனார் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு நேரமும் இவரை பார்த்தா அவர் சமணத்தில் போயிட்டார கண்டி அங்கே போய் எல்லாத்தையும் படித்து ஆராய்ஞ்ச பிறகு சைவந்தான் சிறந்ததுன்னு மனசுக்குள்ளே வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, அதுக்குள்ளேருந்து வெளில வர மாட்டாங்க.
போயிட்டு உள்ளே
இவருக்கு சிவலிங்கத்தை பார்த்தா ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்ற ஒரு மனசில் ஆர்வம் வருது. வெளியில் ஆடை பூண்டுன்னு வந்து செய்ய முடியுமா? முடியாது. அதனால சமணத்தில் இருந்து அவங்க தான் பெரிய ஞானியாச்சே, ஒரு கல்லை தூக்கி போடுவார், அது பூவாக போய் விழும் அவர் மேலே.
மனசு
ஏன்னா அவங்களுடைய ஞான திருஷ்டியில் அவங்க தான் எல்லாமே ஆக்கக்கூடியவங்களாச்சே, போடுவாங்க, போட்டால் பூவாகும். ஆனால் வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், இந்த ஆள் கல்லால் அடிக்கிறான், கல்லால் அடிக்கிறான், கல்லால் அடி.
கலால் அடி
ஒரு நாள் அவர் சாப்பிட போய் உட்காந்துட்டார். ஐயோ இன்றைக்கி சிவபெருமானம் ஏன் கல்லால் அடிச்சுட்டு தான் சாப்பிடணும்னு வேண்டுதலா? கிடையாது. இன்றைக்கி நம்ம சிவத்தை நினைக்கவே இல்லையே. ஆனால் சமணர்களுக்கு அவங்க தான் எல்லாம் கண் இருந்தும் குருடாச்சே. என்ன பண்ணுறாங்க, இவன் தினம் கல்லால் அடிச்சுட்டு வந்தாப்பா சாப்பிட்றான் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இவர் மானசீகமாக அந்த கல்லை மலராக சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு வந்து சாப்பாட்டில் உட்காருவார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பக்தி, நேர்மை, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அன்பு. ஒன்று செய்கிறோம்னா அது மேலே ஈடுபாட்டோடு செய்யணும். அது மாதிரி எல்லாம் இருந்தவங்க, வழியெல்லாம் நடந்தவங்க. அந்த காலத்தில் எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் தளந்தளமாக சென்று வணங்கினாங்க.
நான்
நாம் வசதி வாய்ப்பு இருந்தும் டூர் போகிற மாதிரி தான் போகிறோம், வேறு வழி இல்லை. ஏன் ஒரு தனிப்பட்ட முறையாக போய் சேவிக்கலான்னா நம்மளுக்கு அதுக்கான நேரங்காலம் தெரியறதில்ல. கோயில் நடம் சாத்துறாங்க, மூடுறாங்க, திறக்கிறாங்கன்னு அப்படிலாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தும் விடாமல் போய் சேவிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்குங்க. இறைவனை ஒரு பாடலாவது பாடி வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். வாங்க இப்போ நாம் பதிகத்தை பார்ப்போம். 5ஆம் திருமுறை திருக்கோழம்பம், பண் திருக்குருந்தொகை, பதிக எண் 64. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு, தினந்தோறும் பார்க்குற நீங்கள் லைக்கை அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. அனைவரும் பார்க்குறவங்க அனைவரும் லைக்கை தட்டி விடுங்க. இது எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். கோடிக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வரணும். இது எல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு, குறை ஏதும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம். வேழம்பத்து ஐவர் வேண்டிற்று வேண்டி போய் ஆழம் பற்றி வீழ்வார் பல ஆதர்கள் கோழம்பத்துறை கூத்தன் குறைகழல் தாழும் பத்தர்கள் சால சதுரரே. கையிலை நல்மலையாளும் கபாலியை மயில் இயல் மலை மாதின் மணாளனை குயில் பயில் பொழில் கோழம்பமேய என் உயிரினை நினைந்து உள்ளம் உருகுமே. வாழும் பான்மையராகிய வான் செல்வம் தாழும் பான்மையராகி தம் வாயினால் தாழம்பூ மனம் நாறிய தாழ்பொழில் கோழம்பாயன கூடிய செல்வமே. பாடல் ஆக்கிடும் பண்ணோடு பெண்ணிவள் கூடல் ஆக்கிடும் குன்றின் மணல் கொடு கோடல் பூத்து அலர் கோழம்பத்துள் மகிழ்ந்து ஆடும் கூத்தனுக்கு அன்பு பட்டாலன்றே. தளிர்கொள் மேனியல் தான் மிக அஞ்சவோர் பிளிறு வாரண தீர் உரி போர்த்தவன் குளிர்கொள் நீர் வயல் கோழம்பம் மேவினான் நளிர்கொள் நீர் சடை மேலும் நயந்ததே.
நாதர் ஆவார் நமக்கும் பிறர்க்கும் தாம் வேதனாவர் விடை கொடியார் வெற்பில் கோதை மாதோடும் கோழம்பம் கோயில் கொண்ட ஆதி பாதம் அடைய வல்லார்களே. முன்னை நான் செய்த பாவம் முதல் அற பின்னை நான் பெரிதும் அருள் பெற்றது அன்னம் மார்வயல் கோழம்பத்துள்ளமர் பின்னல் வார்சடையானை பிதற்றியே. ஏழை மாரிடம் நின்று இரு கை கொடு உன் கோழை மாரோடும் கூடிய குற்றமாம் கூழை பாய்வயல் கோழம்பத்தானடி ஏழை ஏன் முன் மறந்து அங்கிருந்ததே. அரவணை பயில் மாலயன் வந்தாடி பரவனை பரமாம் பரஞ்சோதியை குரவனை குறவார் பொழில் கோழம்பத்து உறவனை ஒருவர்க்கு உணர்வு ஒண்ணுமே. சமர சூரபன் மாவை தடிந்த வேல் குமரன் தாதை நன்கோழம்பம் மேவிய அமரர் கோவினுக்கு அன்பு உடை தொண்டர்கள் அமரலோகம் அது உள் உடையார்களே. துட்டன்னாகி மலையெடு தக்தி கீழ் துட்டன்னாகி மலை எடுத்து அக்தின் கீழ் பட்டு வீழ்ந்து படர்ந்து உய்ய போயினான்.
பட்டு பட்டு
கொட்டம் நாரிய கோழம்பத்து ஈசன் என்று இட்ட கீதம் இசைத்த அரக்கனே.
இசைத்த
வேழம்பத்து ஐவர் வேண்டிற்று வேண்டி போய் ஆழம் பற்றி வீழ்வார் பல ஆதர்கள் கோழம்பத்துறை கூத்தன் குறைகள் தாழம்பத்தர்கள் சால சதுரரே.
சால
வேழம்பத்து ஐவர் வேண்டிற்று வேண்டி போய் ஆழம் பற்றி வீழ்வார் பல ஆதர்கள். கோழம்பத்து உரை கூத்தன் குறைகழல் தாழம் பத்தர்கள் சால சதுரரே.
கூத்தன்.
நீங்கள்லாம் போய் அந்த கோழம்பத்து இறைவனை வணங்குங்க அப்படின்ட்டு அருமையாக சொல்கிறாரு. இல்லை பாருங்கள், சுவாமி கோகிலேஸ்வரர், அம்பாள் சவுந்தரநாயகி.
சுவாமி கோகிலேஸ்வரர். கோகிலேஸ்வரர் சவுந்தரநாயகி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது நான் உண்மையை தான் சொல்கிறேன், பொய் எதுவும் சொல்கிறது கிடையாது. இந்த தேவாரமும் திருப்புகழும் அன்னைக்கு அன்னாடம் திருப்புகழாந்தான் முருகப்பெருமான் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் நான் பாட முடியும். இந்த தேவாரத்தில் ஒவ்வொரு நாளும் பாடும்போது கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் இறைவன் எனக்கு என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் பாட முடியும். அதனால தான் ஒரு சின்ன சின்ன ஒரு பிழையை பாடுவேன், இல்லைன்னா திருத்தி தான் பாடிடுறேன், தப்பு எதுவும் பாடுறதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் பெதட்டமாக பாடுறேன் இல்லைங்களா? பாருங்கள், இன்றைக்கும் நம்ம முன்னாடி என்ன சொன்னோம் பாருங்கள், அவர் சின்ன வயசில் போய் இது மாதிரிலாம் சேர்ந்தது அது பாடலில் சொல்லியிருக்கார் பாருங்கள். இது குலுக்கல் முறையில் எடுக்கிற பாடல். இதில் எனக்கு முன்னே என்னன்னு தெரியாது, எப்பயோ பாடுறது, அதோடு சரி. நடைமுறைக்கு தினம் வேறு வேறு பாடல்கள்லாம் பாடுவேன். முன்னை நான் செய்த பாவம் முதல் அற பின்னை நான் பெரிதும் அருள் பெற்றது.
நான் பெற்றது.
அன்னம்மார் வயல் கோழம்பத்துள் அமர் பின்னல் வார் சடையான் பிதற்றியே.
அமரர் சடையானை பிதற்றியே.
அவ்வளோ அருமையாக சொல்கிறார். நான் முன்ன செய்த பாவம் அது மொத்தமாக அறுத்து எடுத்துட்டாரு. பின்னை நான் பெரிதும் அருள் பெற்றது.
பற்றி பெரிய அருள் பெற்று
அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய அருளை பெற்றுட்டேன். அன்னமார் வயல் கோழம்பத்துள் அந்த அந்த கோழம்பம்ன்ற ஊர் அவ்வளோ அழகாக இருக்கின்ற அவ்வளோ அருமையாக வர்ணித்து பாடியிருக்காரு. அனைவரும் இந்த பாடலை பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. அவ்வளோ அருமையான திருக்கோழம்பம் தலத்தில் பாடியிருக்காரு. நம்ம இறைவனை ஒரு பாடலாவது பாடி பணிவோம். இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன், இதை கேளுங்க அனைவரும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.